அம்மால வெங்காயம், அப்பா
அம்மா வெங்காயம்,
அம்மா வாங்க அப்பா யார் பச்சை பிள்ளை?
பெற்றம்மா அம்மா பெற்றமல அப்பா தூண்டிய வெங்காயம்.
வெங்காயம். ஆண்டவர் வாக்கு பண்ணினவர் மாணவன், உன்னை ஆசீர்வதிக்கிறவனை ஆசீர்வதிப்பேன். செய்யும் அட்லீஸ்ட் ஒரு வாழையில சாப்பிட்றா.
மனைவி ஆசைப்பட்டா இது செய்யும்.
மனைவி இப்போ ஆசைப்பட்டா இப்போ வேற லை சாத்து வந்து அடிக்கிறபடியே வாழையில எல்லாம் வந்து உடனுக்குடனும் கிழிஞ்சு போகும்.
இது வந்து பருப்பு கறி, பிளாக்கொட்டை பொரியல்.
பருப்பு கறி, பிளாக் கொண்ட விதை
பாருங்க, அப்பளத்தை பார்த்தீங்களா? பொருளாலும் எல்லா விதம் முதல் பல நாளும் கத்தரிக்க நம்ம
அங்கே ஒன்று செய்யும் பத்து எனக்கு நடக்கும் வருவேன்.
சின்ன
என்ன கறி? நாங்கள் பருப்பு கறி போட்டு அதே நீ அதுக்கு செய்யணும்னா அது மூச்சு கூட கொஞ்சம் அந்த கஷ்டம் மாதிரி அந்த இது மாதிரி என்னென்றாலும் அது அப்படி வந்தேன்னா அங்கே டாக்டரோட போய் காய்க்க சொன்ன
டெவலப் பண்ணல ஒரு வரப்போகுது. பழையபடி பழையபடி
சொல்லி ரெண்டா கடை நாங்கள் அப்போ உங்களோட சொல்லுவேன், உள்ளுக்கு போய் நீங்கள் போட்டு பார்க்கலாம்.
அதுக்காக
ஓ, இது வந்து அடுத்த கடை. இதுவும் ஒரு நேரம் நாங்கள் இந்த கடையும் பாவிச்சு நாங்கள். ஆனால் இப்போ வந்து விட்டுட்டோம் வேலியால் கொஞ்சம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா.
நீங்கள்
நீங்கள்
நான் தெரியல.
லிதியா தான், நான் பிறகுதான் தான்.
லிதியாதான். அவ பெரிய மனுஷி இப்ப.
ம்,
ஓகே,
நீங்களாம் மடிசி,
நீங்களாம் மனுஷியோ? யார் மனுஷி?
வாண்ட கதை கேளுங்க.
அம்மாலாம் மசி.
அம்மா மனுஷியோ?
அப்ப நீங்க நீங்களே
நான் தெரியல.
நீங்க லிதியா?
நீங்கள் வெங்காயம்.
அம்மால வெங்காயம், அப்பா
அம்மா வாங்க அப்பா.
அம்மா வெங்காயம்,
பெற்றம்மா அம்மா பெற்றமல அப்பா தூண்டிய வெங்காயம்.
யார் பச்சை பிள்ளை?
வெங்காயம். ஆ, என்ன?
இந்த மூணு சொல்லுவா. என்ன பச்சை மிளகாய், நீங்க வெங்காயமா நான் தூளா? யார் சொல்லி தந்த உங்களுக்கு?
ஆ, இப்போ பச்சை மிளகா கொஞ்சம் காரம் தானே?
அச்சா அச்சலாம்.
வெங்காயம் கொஞ்சம் கேரம் தான்.
வெங்காயம் கொஞ்சம் சாப்பிடலாம்.
பாருங்க என்ன சொல்லப்படுது.
அப்பா பச்சை அம்மாலாம் நச்சா
வீடியோ எடுக்க வலிக்கிறவே அம்மா அன்பு பொழிவே.
ஓ, என்னம்மா
அருணி அப்பா தார் வித்தின வேணா
தாடி வட்டியாச்சோ?
ஓகே, அப்போ இன்றைக்கு நாங்கள் எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம்.
தார் வித்தானா
இன்றைக்கு மதியம் ஆயிட்டேன்.
ஆ, ஓ,
இந்த மதியம் வந்து நாங்கள் ஒரு வீடியோ பதிவு செய்யணும்னு சொல்லி நிற்கிறோம். லிதியா குட்டி நர்சரியால் வந்து அவாக்குரிய அலுவல் எல்லாத்தையும் நான் முடிச்சிட்டேன்.
மீச
அவா கொடி பாருங்க, லிதியா கொடி இப்போ மூணு வயசு ஆயிடுது. இனி நாங்கள் லிதியா கொடியை தூக்கி பழக்கக்கூடாது, தூக்கி கொண்டு வச்சுக்கொண்டு நிற்கட்டாம் லிதியாவை. அம்மா சொல்கிறா
அப்பாவே
அப்பா தூக்கணே.
தூக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க. ஒரு தரம் வீடியோவில் கொமெண்ட் சொல்லுங்க லிதியா.
இல்லை, நீங்கள் அப்பாவை தான் பேசணும். அப்பா வீடியோ காலமே லிதியா தூக்கி கொஞ்சம் எல்லாம் செய்து கொண்டே இருப்பா. அப்பா அப்பாவில் வந்து செல்லம்
அது லிதியா விடிய காலம் மின்னித்திர தூக்கத்தில் நீங்கள் பல்லு திட்ட சொன்னால் அங்கே இங்கே ஓடிக்கொண்டு அப்போ கொஞ்சமாக கொஞ்சம் செல்லம் போட்டு அப்படி இப்படி சொல்லிக்கிளி தீட்டுறானு.
அப்போ அதை வந்து அவள் அப்போ செல்லமாய் பிடிச்சிட்டா.
ஓ
Seven,
அப்பாவில் செல்லம்.
ம்,
nine,
ஆ
சரி.
ten.
கண்ணுக்குள்ள லிதியா குட்டி நித்திர வந்துட்டு அடுத்த கட்டம் அவாக்கு நித்திரதான்.
ம்,
இப்போ நாங்கள் வந்து
Sunday, Monday, Tuesday, Saturday.
Taste
Thursday Friday ஒன்றும் வரையில.
சரி, ஓகே.
ஆ
இப்போ இன்றைக்கு வந்து இன்றைக்கும் எங்களுக்கு வந்து கடை இல்லை, வேலை வந்து
இன்றைக்கு இதோட மூன்றாவது நாள் வேலை ஆட்களோட இன்றைக்கு விடிய கிளம்பு தலையடியாக கிடக்கு. மூன்று நாளாக கடை துறக்கையில் அவங்க வேலை செய்கிறார்கள் வந்து இப்போ இன்றைக்கு என்ன மத்தியானம் ஆச்சு இன்னும் வேறே இல்லை. இப்போ எனக்கு வேலையில் நாங்கள் முடிச்சு கொடுக்கணும். வேலையை ஒரு நாளைக்கு மற்றது
முடிக்கிறதை விட எங்களுக்கு வந்து நார்மலாக வீடியோ செய்கிறது வந்து அது சும்மா ஒரு இது. மெயினாக வந்து எங்களோட தையல் தொழில் தானே, அதான் நட்டம்.
ஓ கடை துறக்காட்டி நமக்கு நட்டம் கஷ்டம்.
மூன்று நாளாக கடையில் இன்றைக்குள்ள எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்.
ஓ சரியான மண்டை குழப்பத்தில் இருக்கும்.
அதே மாதிரி கடைக்கு வா வேலை செய்கிற ஆட்களுக்கும் கஷ்டம். அப்போ மூன்று நாள் ஆயிடுச்சுது, இன்னும் அது முடிஞ்ச மாதிரி தெரியல. அப்போ அதை வந்து நீங்கள் சொன்னீங்களே.
வேலை செய்கிற ஆட்கள் ஒரு சின்சியாரிட்டி இல்லை. அதான் இப்போ நான் இப்போ அவர் எங்கட கடைக்காரர்கள் வந்து அங்கே இருக்கிறார். அவரோட காய்ச்ச நான் ஆக்களை அனுப்பி விட்றான்னு சொல்லி சொன்னார். பாப்போமா
ஆ அப்போ இன்றைக்கு அப்பா வந்து வேலையை போகாமல் நிற்கிறோடைய நான் வந்து ஸ்பெஷலாக வந்து அப்பாவுக்கு சமைச்சு எல்லாம் வச்சிருப்பேன் விதவிதமாக.
ஸோ ஸ்பெஷல்
அது உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு வச்சிருக்கிறேன். என்ன சொல்லுங்க அப்போ? நேற்று வந்து நாங்கள் பிலாப்பழம் சாப்பிட்டுருந்தாங்களே,
நாங்களும்
ம்
அப்போ இன்றைக்கு வந்து பிலாப்பழ வீடியோ நாங்கள் இரவு போட இருந்தாங்க, கொஞ்சம் லேட் ஆயிட
போல சாப்பிட
அது வீடியோ இரவு அப்லோட் மாற்ற மாட்டேன்ட்டு அப்போ எனக்கு கொஞ்சம் டயர்டாகும்.
அப்போ அதால் வந்து லேட் ஆகிட்டுது. அப்போ நான் அங்கேருந்தே அந்த பிலாக்கொட்டை எல்லாம் எடுத்து, பிலாக்கொட்டை நான் சொல்கிறேன், பிலாவிதி பிலாக்கொட்டை அதெல்லாம் வந்து நாங்கள் கொண்டு வந்தேன் நான். என்ன அதெல்லாம் சின்ன சின்ன நான் வந்து ரோவினருக்கு வெட்டி தந்தது. அது கொஞ்சம் உரிக்கிறது கஷ்டம், புது இது வந்து உரிக்கிறது கஷ்டம், வலுவழுப்பாக இருக்கும்.
நான் என்ன செய்யறேன்னா தேங்காயில் போட்டு ஒரு அடி அடிச்சேன்னா எல்லாம் கலந்து விடும், கோதும் கலந்து.
அதெல்லாம் அப்படி கலந்து பொரிச்சாரா சரி வேற வடிவு இருக்கா சின்ன சின்ன வெட்டி அதெல்லாம் பொரிச்சு வச்சிருக்கேன்.
ஓ
அப்பாவுக்கு வந்து பிலாக்கொட்டைன்னா விருப்பம், ஏ எனக்கும் விருப்பம், ஆனால் குறைவு உண்மைக்குமே விருப்பம்.
எனக்கு இருப்போம்.
யாருக்கு இது யாருக்கும் விருப்பம்.
நீங்கள்
அப்போ இன்றைக்கு வந்து நல்ல வடிவேலாக சமைச்சு வச்சிருக்கோம். அப்போ இன்றைக்கு வந்து சாப்பிடுவோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கு அப்பா என்ன சைலண்ட்
இன்றைக்கு ஒரு இன்றைக்கு ஒரு பிடி தான் நிதி அதிகம் கொஞ்சம் சைலண்ட் தான், கதை வராது, அவ்வளோ வெயிட்டாக இருக்கு என்ன.
சைலண்ட் தானே? ம் ஓ
ஸோ அப்போ ஆபிரகாமுடைய ஆசீர்வாதமாக இருக்குது சொந்தம் சொல்லுங்க. அப்போ
உங்களுக்கு தான் சொன்னேன்.
எனக்கா எங்க
எங்களுக்கு தான் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் நமக்கு தரும்படியாக கல்வாரி சிலுவையில் கிறிஸ்து இயேசு நமக்காக பாவமானார், சாபமானார். என்ன மரத்திலே தூக்கப்பட்டவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து இயேசு நமக்காக சாபமானார். நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நீக்கலாக்கி நம்மை மீட்டு கொண்டார். என்ன ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் நமக்கு. ஆபிரகாமுக்கு உண்ட என்ன நாயெல்லாம் குலைக்குது. ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் என்றா பாருங்க, அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை இந்த பூமி தாங்கக்கூடாது இருந்தது. அப்படி கடவுள் அவனை திரளான ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு. என்ன கடற்கரை மணலை போலவும் வானத்து நட்சத்திர போலவும் அவனுக்கு ஒரு எந்த விதமான ஒரு குறையும் இல்லாமல் இதை வந்து நாங்கள் விசுவாசிக்கும் பொழுது மேலே அந்த ஆசி ஆதி ஆசீர்வாதத்துக்குள்ளாக நாங்களும் சுதந்திரித்துக் கொள்ளலாம்.
ஆவியான
என்ன ஆசீர்வாதம் என்ற என்ன என்ன பொருளாதாரம் மாத்திரமில்லை, இல்லாமல் என்ன சந்தோஷம், சமாதானம், சுகம், பலன், ஆரோக்கியம் எல்லாம் எல்லாம் வந்து நிரம்பி வழியணும். என்ன ஸோ அதை நாங்கள் விசுவாசிக்கணும் கட்டாயம். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்துக்கு நாங்கள் சொந்தக்காரர். அதை வந்து ஆண்டவர் நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். ஸோ அப்போ எங்களுக்கு வந்து கட்டாயமான மகிழ்ச்சியாக ஆண்டவர் நம்மை நடத்துவார். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் என்ற என்ன, ஆபிரகாமுக்கு ஒரு கட்டத்தில் போவேக்க முதல்ல முதல்ல அங்கே போகிறாருண்டா பார்வோன்கிட்ட போவேக்க ஆபிரகாம் ஒன்றுமில்லாத ஒரு நிலைமையில போவேக்க ஆபிரகாமுக்கு பார்வோன் திரும்பி வரும் பொழுது அவனுக்கு தேவையான உடைமைகள் அது இதுன்னு எல்லாம் நிறைய கொடுத்து விட்டுருந்தார் என்ன. ஆனால் நம்ம ஆண்டவர் என்ன செய்வார்? பார்வோனா இருந்தால் கூட ஆண்டவர் வாக்கு பண்ணினவர் மாணவன், உன்னை ஆசீர்வதிக்கிறவனை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன் சொன்ன அந்த வாக்குத்தத்தங்கள் வந்து அது நிறைவேறும் கட்டாயம். ஆபிரகாம அந்த நேரம் பார்வோன் அதை கொடுத்து எல்லாம் ஆசீர்வதிச்சு விட்டவர். ஒரு நேரத்தில் பார்வோனு கொண்ட ஒரு அந்த அந்த தேசத்தில் பஞ்சம் வரும்பொழுது கட்டாயம் ஆண்டவர் அந்த இடத்துல யோசேப்பை கொண்டு அந்த தேசத்தையே போஷிச்சார். அப்போ அப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவனை நாங்கள் ஆராதிக்கிறோம். அவர் நம்முடைய தகப்பனாக இருக்கிற அந்த விசுவாசத்தோடு நாங்கள் பயணிக்கும் பொழுது ஸோ நம்முடைய வாழ்வில் அவர் நன்மைக்கு ஏதுவாக நம்மை நடத்தி செல்வார் என்ன
அப்பா தாங்க
ஓ என்ன காத்தண்டு பாருங்க, காத்த பாருங்க.
என்று நாங்கள் நம்புகிறோம். நல்ல காத்தடிக்குது பாருங்க, காத்தடிக்குது சேத்தடிக்குது. லிதியா சொல்லும் அடிக்கடி காத்தடிக்குது சேத்தடிக்குது.
இல்ல இல்லன்னு சொல்றேன் இல்லையா?
ஓ அப்படி அப்படி அடிக்கடி சொல்லு நிதியா.
ம் ஓகே.
வைகாசி மாதம் தானே நல்ல காத்தடிக்குது. நல்ல ரோட்டில் போக போனால் சைக்கிளில் மண்ணில் போனால் போய்க்கெல்லாம் காத்தடி இதாண்டு.
சோடே இல்லை, அது கஷ்டம் சைக்கிள் ஓடுறது.
ம் எனக்கு சைக்கிளோட ஆசையாக கிடக்கு இப்போ.
ஆசையா இருக்கு, சந்தோஷம்.
ஓ வாங்க போய் மிச்சத்தை காய செய்யும்.
ஓ
அட்லீஸ்ட் ஒரு வாழையில சாப்பிட்றா.
மனைவி ஆசைப்பட்டா இது செய்யும்.
மனைவி இப்போ ஆசைப்பட்டா, இப்போ வேறு லைசன்ஸ் ஆசைப்பட்டா எல்போட் வந்துட்டுது, மோட்டர் சைக்கிள் அதெல்லாம் கற்று தருவாரம்மா.
மோட்டார் சைக்கிள்
இப்போ வாழையில சாப்பிட ஆசைப்படுறா, அதை நிறைவேற்றும் நிறைவேற்றுவோம். சின்ன சின்ன ஆசைகளை நாங்கள் நிறைவேற்றும் பொழுது
வாழையில வெட்டுறது
மிச்சமெல்லாம் சந்திக்கப்படும்.
சந்திக்கப்படுமே பெரிய வாழை.
ம் ரைட்.
சு சிம்பிளெல்லாம் கஞ்சில போறீங்க ஒரு வாழை கட்டுறதுக்காக.
இப்போ இப்போ கொஞ்சம் வைகாசி மாதத்தில் காற்று வந்து அடிக்கிறபடியே வாழையில எல்லாம் வந்து உடனுக்குடனும் கிழிஞ்சு போகும்.
நான் உடனே உடனே கஞ்சல் எல்லாத்தையும் இப்படி எங்களோட பேக் கொண்டு இருக்கு வச்சுட்டா பிறகு வந்து என்ன செய்வோம், கொண்டு கொண்டு ரோட்ல வைக்கிறோம்.
இது எப்படிங்க பாருங்க, வாழையில கழுவுவோம், நன்றாக நன்றாக கழுவுவோம். நிறைய டஸ்ட் இருக்கும். இதுதான் ரியல், மற்ற எல்லாம் ரியல் இல்லையாப்பா.
அதெல்லாம் ஓடாது,
அது மூடாது.
படம் ஓடாதான்
படமோடாதான் லிதியா சொல்கிறது பாத்தி
இல்லை
முன்னேற்றம் தான்.
அடி ஆரஞ்சு கழுவோம்.
காமில்ல டோஸ் போட்டு வாழையில் அது கழிப்போம்.
அது களி
இவ்வளோ காண மாட்டோங்க, கை வைக்கக்கூடாது. பாத்தியோ ஒரு வட்டு வட்டி நான் டக்குன்னு பாத்தியலோ. இதெல்லாம் உங்களுக்கு சரி வராது, கவனம்.
ஏல
ஒரு பெரிய வளையா வாழையில் தலை வாழையில் வட்டி இப்போ அரைவாசி தான் வந்திருக்கு. ஏண்டாக்கா இப்போ காற்று காலம் வாழையிலெல்லாம் கிழியுது. தலையில் வாழையில சாப்பிடலாம்னு பார்த்தா காணும் தானே இவ்வளோ வாழையில.
ரைட், இப்போ இது
வெள்ளை சோறு,
பச்சை மிளகா, இது வெங்காயம்
அப்பா நீ கதைக்கணும்.
இல்லை சொல்கிறது.
வெள்ளை சோறு, பொன்னி அரிசி சோறு, அப்படி அன்றைக்கு வந்து மீன் கறி, மீன் கறி, மீன் மீன் கறி, கறி.
ஆ வேற மீன்டின் கறி, செமெண்டின் பருப்பு கறி,
இது வந்து பருப்பு வளர்த்தி, பிலாக்கொட்டை பொரியல்.
பிளாக்கொட்டை விதை, அப்பள பொரியல்.
பாருங்க அப்பளத்தை பார்த்தீங்களா? அன்றைக்கு வாங்கிட்டு வந்த அப்பளம்.
என்ன கணக்கு கறி மாதிரி கிடந்து உள்ள தானே?
இந்த ரெண்டு தான் வச்சுனாங்க.
ஆஹா, ரைட் ரைட்.
ஆ, இந்த இருந்த வீட்டில் இருந்த பொருட்களிலேயே சமைச்சது. என்ன?
இதோட சாப்பிட போகிறோம் நாங்களே.
ஓ, பிலாக்கொட்டை வந்து எனக்கு முருகை பொரிக்கிற பிடிக்காங்க.
எனக்கு முருகை பொரிக்கலாம் பிடிக்கும். கரெக்ட் கொஞ்சம் சாயோ அப்படி நசுக்கு நசுக்கு நச்சிட்டு வேற
ஆ, அப்ப என்ன அடுப்பை பற்ற வைக்கிற போடுறது எடுக்கிறது எல்லாம் முடியும்.
போடுங்க.
லோபி எனக்கு அடுப்பை பற்ற வைங்க,
இப்போ சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். இந்த போனேன் திருப்ப இது என்ன கொடுமை?
எனக்கு தான் பிடிக்கும். அப்ப அடுப்பு அந்த அப்படியே போடு. எனக்கு தான் பிடிக்கும் சோறு. நல்ல குட்டி குட்டி அரிசி, வெள்ளை சோறு. அப்பா பாருங்க போடுறேன்.
காணும் காணும். என்ன சோறு காய விடையில போடுங்க, கொஞ்சம் குழஞ்ச மாதிரி கிடக்கு.
இல்லை இல்லை இல்லை, சூப்பர்
காணும் காணும் போட வேணாம், ஏன் குவிக்கிறீர்கள்?
காணுங்க.
ஓ
அப்பா சும்மா வீடியோ கண்டு சொல்லுவா.
ஓ
தியா கொடுங்க நேரக்குங்கோ அம்மா.
அம்மாவுக்கு இந்த ஒரு வாழை இலையில வச்சாலே காணும்.
ஒரு நாளே பாருங்க ஆளை நான் என்ன செய்வேன் என்ன செய்வேன்னு பாருங்க. ஏன்டியா? ஆ சரி, உங்களுக்கு சுட சுட சோறு என்ன லிதியா குட்டி? தியா அம்மா
காலை சத்தினிய அடிப்பேன் நான் காட்டி போட்டு.
என்னவா காலை மடிச்சு வந்துருக்கோம்.
சரி.
நல்ல இல்லையா? நாங்கள் இப்போ நிறைய நாள் வந்து இப்படி சாப்பிடு முதலெல்லாம் ஸ்டார்டில் எல்லாம் சாப்பிட்டு வீடியோலாம் பதிவு செய்கிறாங்களே. ஆனாலும் நாங்கள் சாப்பிடும் பொழுது கூட எங்களுக்குள்ள ஒரு வேணா வீடியோ பார்க்குற உறவுகள் வந்து எல்லாருக்கும் வேணாம் இந்த ஆகாரம் வந்து எல்லாருடைய வீட்டிலையும் வந்து நிறைஞ்சிருக்கணும் என்றதை நாங்களும் வந்து மனமாற சிந்திக்கிறோம், வாழ்த்துக்கிறோம். இதுக்கு வந்து ஒரு குறையும் இருக்கக்கூடாது ஒருத்தருக்கும். கட்டாயம் வந்து நாங்களும் அதை இன்றைக்கு எங்களுக்கு இதை கடவுள் கொடுத்துருக்கிறாரு. சாப்பிடும் பொழுது எங்களுக்கு அந்த விசுவாசம் என்ன வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் பத்தாம் வசனம் சொல்லுங்க.
உன் பொருளாலும் உன் எல்லா விதம் முதல் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. அப்பொழுது உன் ஆலைகளில் உன் பழங்கள் பூரண திராட்சை ரசம் புரண்டு.
அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் ஆலயங்களில் திராட்சரசம் புரண்டோடும். என்ன கடவுளை நாங்கள் கனம் பண்ணுகிறது, எல்லாவற்றாலும் நாங்கள் கனம் பண்ணுகிறது என்ன பொருளாலும் எல்லா விளைவின் முதல் பலனாலும். இது அது கர்த்தர் நமக்கு தந்தார். வீட்டில் ஒரு கனி கொடுத்தாலும் அதை கர்த்தர் நமக்கு முழுமையாக தந்திருக்கிறார் என்றதை நாங்கள் அதை பேசுவோம் கட்டாயம். என்ன எங்களுடைய பாதுகாப்பு எங்களுடைய இதனால் எங்களுக்கு வருகிறது இல்லை, கடவுள் நமக்கு கொடுத்தார். ஆகாரத்தை பார்த்து கூட அப்படித்தான் நாங்கள் சொல்லுகிறோம். எனக்கு அவர் தான் தந்திருக்கிறார், பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது, கர்த்தர் அதை மனு புஷ்பருக்கு கொடுத்தார். என்னம்மா கொடுத்தாருன்னு சொல்லியிருக்கு. அப்போ அந்த விசுவாசம் எங்களுக்குள்ளாக இருக்கணும். அப்போ சாப்பிடும் பொழுது கூட நாங்கள் நன்றி சொல்லணுமே. நன்றி நேசரியில் சாப்பாட்டுக்கு நன்றி சொல்கிறோம் நீங்கள் கடவுளுக்கு. இந்த சாப்பாட்டை தந்த என்னென்னு சொல்கிறீங்க? இந்த சாப்பாட்டை தந்த கடவுளுக்கு டீச்சர் அவங்க சொல்லித்தரோம், நான் பார்த்தேன். நான் இந்த சாப்பாட்டை தந்த கடவுளுக்கு நன்றி. ஸோ அப்பத்தை அப்போ நாங்கள் சொல்லணுமே, நான் பிதாவே இயேசுவின் நாமத்தினால் வருகிறோம், அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து வியாதியை நம்ம விட்டு விலக்கி இந்த வேளையிலே நல்ல ஆகாரத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தந்ததுக்காக நன்றி நன்றி என்று சொல்லுவோம். என்ன அப்போ ஆகாரம் வந்து நல்ல கடவுள் கொடுத்த ஆகாரம். மனைவி அதை ஞானத்தோடு செயல்பட்டு செய்திருக்கிறார். அந்த ஞானமாக செயல்படுறேன்னா அதில் வந்து ஆரோக்கியமாக அதை செயல்படுகிற இந்த ச சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் நம்முடைய சரீரத்துக்கு ஆரோக்கியம் பெறும்படியாக செய்யல அந்த ஞானத்தோடு செயல்படுகிறதான் புத்தியுள்ள மனைவி. கத்தர் கொடுத்துருக்கிற நல்ல ஈவு, கத்தருக்கு சோத்திரம். என்ன சவுண்டு வேற ஆகாம்
சரி, நல்ல சவுண்ட்.
பாருங்க, இப்போ என்ன தீத்தி விட போகிறான். புகழ புகழா அங்கே வந்து செய்யும் பத்து எனக்கு நடக்கும் வல்லுவன்.
சின்ன வாய்.
ம்
இந்த அப்பளத்தை எங்க அடிக்கணும்? அப்பளம் பொரிச்சு வச்சு அப்படி அப்பளம் தியா குட்டிக்கு வாங்க, பிள்ளை தீத்தி விடு, பிள்ளை தீத்தி விடம்மா.
நல்லா
உனக்கு
உடைக்காய் இது பருப்பு சோறு அப்பளம். சாப்பிட்டு காட்டுங்க இருக்கா, அண்டாங்க இருக்கா, சாப்பிட்டு காட்டுங்க. உங்களோட பிள்ளை வளர்ந்துட்டு சாப்பிடுங்க. ஆ சாப்பிட்டு காட்டுங்க. இருங்க அம்மா, அப்படியே இருங்க. அண்டா பார்த்தீங்களே, அண்டா பார்த்தீங்களே,
சாப்பாடு நல்லா இருக்கும். சாப்பாடு நல்லா இருக்கு. ஆனால் உப்பு கொஞ்சம் சுள்ளாப்பா இருக்கு. உங்களுக்கு தான் கொஞ்சம் சாப்பாடு பாருங்க. அப்புறம் அது குறை சொல்கிறேன்னு நினைக்கக்கூடாது. அப்படி இந்த சுள்ளாப்பா செய்ய இருக்குது. ஆனால் சுள்ளாப்பா செய்தால் இந்த சில பேர் வந்து சாப்பிட்றாங்க நல்லா இருக்கு நம்மன்னு சொல்லுவேன்.
ஃபுல்லாக
அம்மா கிட்ட
அம்மா தீத்துறோம்.
அம்மா தீத்த போறீங்களா?
ம் அம்மா தீத்துறோம் அப்பா.
அம்மா தீத்த வேணும்.
ஆ அவனுங்க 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 ஆ ஒரு அப்பளத்தை சாப்பிடுங்க. அவனுங்க அவனுங்க ரைட்.
நான் திட்டப்ப
வித்யா சட்டையெல்லாம் ஓகே
அம்மா நானே திட்டப்ப
ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
நானே திட்டப்ப
என்ன கறி? நாங்கள் பருப்பு கறி, மீன். நாங்கள் ஃப்ரெஷ்ஷான மீன் தான் வந்து வேண்டி சாப்பிட்றோம் நாங்கள். ரெண்டாலும் வந்து செமினா வந்து ஆசைப்பட்டது. நாங்கள் அன்றைக்கு கடைக்கு போயிருந்தாங்கல்ல யாழ்ப்பாணம் அந்த களியங்காடுல என்ன நிறைய சாமான் கொஞ்சம் இல்லை மலிவாக கொடுத்தவங்க அந்த இடத்துல மீன் தின்னு நாங்கள் வேண்டி சாப்பிடுவோம்ண்டு. அரை கிலோ மீன் பார்த்தாலும் அரை கிலோ எங்களுக்கு தேவையில்லை கூட்டிகிட்டு என்ன அரை கிலோ மீன் பார்க்க போனால் கூட இங்கே ஒரு எழுநூறுவா எண்ணூறுரூவா போகும்.
ரெண்டு நாளைக்கு இருப்ப மாதிரி.
எங்களுக்கு அரை கிலோ ஒரு கால் கிலோ மீன் காணும். நாங்கள் பெருசாக மீன் சாப்பிடக்கூட வேணாம்.
ஆ
அந்த
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
எனக்கு நல்லா இருக்கும்.
ஆ இது எனக்கு அந்த சாப்பாடு சாப்பிட உப்பு கணக்காக இருக்குது. நீங்கள் நல்லா அந்த குழம்பு கறியில் உண்டனை விட்டு குழச்சி தந்துடுவோம்.
ம்
இது உப்பு கணக்காக இருக்குது.
எனக்கு சோறு
நான் பழமையாக குழம்பு கறி கொஞ்சம் உப்பு சொல்லாப்ப தான் போடுறேன். ஏன்னா சோறுக்கு சில நேரம் உப்பு போடுறது இல்லை, என் சொட்டு தான் போடுறோம். என்ன தான் அப்புறம் தான் அது ம் நான் பிஞ்சு பிஞ்சு
வெள்ளை சோறு சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ இதை சாப்பிட தான் விருப்பமாக இருக்குது தானே.
முந்தி குத்தரிசி வெள்ளை சோறே சாப்பிட்றீங்களே நாங்கள். அப்படி சாப்பிட்றோம்னா கிழமையில ஒரு நாள் தான் சாப்பிடுவோம் வேணாம்.
இப்போ வெள்ளை சாப்பாடு சாப்பிட தான் நான் ஒரு கொஞ்சம் திருப்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
அது ஏன்னா இப்போ கொஞ்சம் தெரியும் வெக்க எழுந்தானே பழைய நேரம் வெக்க தானே கொஞ்சம் வெள்ளைச்சோறுண்டா என்ன கறி என்றாலும் சாப்பிடலாம் விரும்பி.
பழகிட்டு. ம் என்ன வாயிலும் இதுதான் வாய்
ஆ பிளாக்குட்டி விட்டு சொல்லல
நல்லா இருக்கு பிளாக்கூடை. இது நல்ல புது பிளாக்கூடை.
கூடுதலாக என்னோட கதைக்குள்ள உறவு சொல்றது நான் சாப்பிட்றத பார்த்து தங்களுக்கு பசி தூண்டுமா, அப்படி நேசிச்சு சாப்பிடு.
ம்
ஆ
அம்மா அப்பா
அப்போ
நான் அப்படி பழகலை. நான் எங்கே
நான் இப்போ இப்போ சா சமைப்பேன் ஓரளவு என்னங்க.
வேலையால் வாகிறது மத்தியானம் வந்துட்டு சாப்பாடு என்ன செய்யுது நம்ம வண்டி நன்றி சொல்லி ஜெபம் பண்ணி போட்டு டக்கு டக்கு நெறிஞ்சு போட்டு போகிறது. வெளியில கொஞ்சம் குயிக்காக சாப்பிட்டு கடைக்கு போகிறது. இப்போ கொஞ்சம் நின்று போகிறது. ஆனால் முதல் கொஞ்சம் அப்படி பழகிட்டோம். என்ன வேலையில் அப்படி இதான் வேலையில் செய்யணும் கொள்ளணும் வந்து.
நீ அப்படி தான் சாப்பிடணும். மினி இருக்கு கட்டை கடை வீட்டு கடை வேலையெல்லாம் முடியட்டுமெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
ம்
என்ன கொஞ்சம் தையலில் டெவலப் ஆகணும்.
சொல்லிடியே
என்ன சொல்லுறியல்?
அம்மா பாடி முடிச்சுதியா?
இல்லை,
அப்ப
உங்க சாப்பாடை பார்த்தா விட்டு போகிற மாதிரி தெரியல.
ஆ ஆ ஆ
காலையில் வந்து புட்டு கொத்து மேட்ச்
எனக்கு ஏதாவது பச்சை பச்சை இருக்கணும்.
அப்போ வாங்கி வந்துருக்கோம்.
ஓ அன்னை வேண்டிய
நானும்
வெள்ளாடு சம்பளம் இல்லாட்டி சீரியோ
வீட்டில் நைட்டு சாரம் சாப்பிட்ட சாப்பாடு முந்தின நாளும் அதுக்கு முந்தின நாளும் கீரை தான்
சாப்பிடணும். கீரை, இந்த கீரை சாப்பிட்டா அது பொன்னாங்கண்ணி கீரை வகை.
சாப்பிடல.
ம்
ஸ்டாப் பண்ணு காட்டுங்க.
அம்மா
அது
சரி
அப்போ உங்களுக்கு சந்தோஷம் இல்லை சமைச்சது வடிவா சாப்பிட்டுங்க.
சந்தோஷம். இப்போ தான் சாப்பிட்டுருக்குறேன். எனக்கு என்ன தண்ணி தண்ணி என்ன
ஆனால் இந்த மனுஷன் ஒரு குணம் இருக்கு என்னன்னு சொன்னால், ஒரு ஒரு நாளைக்கு கடையில் போய் சாப்பிட்டாலும் அடுத்த நாள் சொல்லுவேன் நீங்கள் சமைச்சு தாங்க வீட்டு சாப்பாடு சாப்பிடுவோம்னு.
ம்
அப்போ எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. நல்லா சமைப்பேன்னு நான் சொல்ல மாட்டேன், சும்மா சாப்பிட்ற மாதிரி சமைப்பேன். ஆனாலும் என்ன மனுஷன் விரும்பி கேட்குறாரு சமைச்சு தாங்கன்னு.
கடை சாப்பிட பெருசாக விருப்பம் இல்லையா?
இல்லை ஓரளவு கடை சாப்பாடு விட இது நல்லா இருக்க தான் கேட்குறீங்க.
ஓ ஆமாம்,
என்ன செய்றீங்க? கொஞ்சம் தாங்குமா?
குழம்பு தாங்க. சரி, அப்போ நாங்கள் இந்த சாப்பாட்டை இப்போ சாப்பிட்டு முடிக்க போகிறோம். முடிச்சு போட்டு மிச்ச வீடியோ கடையில் போய் தொடர போகிறோம். என்ன கடை இன்றைக்கு நாள் என்ன நிலவரங்களில் போய் கொண்டு இருக்குது, வேலைகள் என்ன கட்டத்தில் இருந்தால் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம்.
ஆ
என்ன
சரி, ஓகே.
நீ அவங்கள கூப்பிட்டு பூட்டோம்.
ஓகே, இப்போ பாருங்க வந்துட்டா. இப்போ இப்போ தான் முதலாளி அம்மா, கடையின் ஓனர். சின்ன உடுப்பை மட்டும் நிற்கிறான்.
பெரிய ஒரு இப்படிதான் எல்லாரும் இருப்பேன்.
மாடல் உடுப்பு தானே,
நான் முதல்ல மாறணுமா? மாடல்
மாடல் மேக்கப் போடுங்க, மேக்கப் போடுங்க.
வான் கோ தம்பி எடு தம்பி ஹெட்டிங் வைக்கணும். ஹேம்டு ஹெட்டிங்க சொல்றேன் அப்பா. சரியா?
ஓ, கடை தொடங்கி இப்போ வேலை தொடங்கி மூன்றாவது நாள் இன்றைக்கு வந்து வேலைக்கு இந்த வேலை வாங்க வேலை மூன்று நாள் இன்றைக்கு வேலைக்கு வேலையில்.
ஓ வேலை துவங்கியோ? கடை வேலை. ஆ மூன்றாவது நாள் ஆச்சு வேலைக்கு வரையில. பெயிண்ட் வந்து இன்னும் அடி அடிபடையில் ஒரு கத்தான் அடிபட்டு கிடக்க. இன்னும் ஒரு அடி அடிக்கணும்.
ஓ, ஒரு ஒரு போட்டு தான் அடிச்சு கிடக்கு. மூன்று நாள் பேருக்கு வேலை இல்லாமல் இருக்கு.
இதுதான் இப்போ எங்கட
எனக்கு சரியா கஷ்டமாக கஷ்டம் இல்லை. வேலை செஞ்சாதான் கையால் அவங்க பணம் வரும்.
எல்லாம் கஷ்டம் தான் வேலை இல்லாட்டி.
வேலை செஞ்சு சம்பாதிச்சாதான் அது உஷாராக இருக்கு. மூன்று நாளும் பெரிய அடிக்காக வேலை செய்ய.
இப்போ இப்போ வேற என்னட்ட காசு கேட்குற இருந்தா தரட்டாமா? ஆனால் என்னட்ட இல்லை கொடுக்குறதுக்கு. இப்போ பெயிண்ட் எல்லாம் வந்து வெள்ளை கலர் தான் அடிச்சு கிடக்கு. உண்மைக்குமே வீட்டுக்கோ சரி என்னத்துக்கு கண்டாலும் வெள்ளை கலர் பெயிண்ட் வந்து ஒரு வடி வேணும். ஆனால் அது பாவிக்கணும் நீட்டாக. இப்போ எங்களோட வீட்டெல்லாம் இந்தியா குட்டி அப்படியே கீறி விடுவா எல்லா இடத்துலையும். இங்கே வந்து பெரியாக்கள் வேலை செய்கிற இடம் தானே, அதால பிரச்சனை இல்லை.
ஓ, வித்யா குடியெல்லாம் கீறக்கூடாது. வித்யா குடி பெண். ம் ஓகே. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நாங்கள் இந்த ஷோகேஸ் அந்த என்ன துணி துணி அடிக்கிறது வந்து பூட்டியிருந்தாங்க. இப்போ அது கலட்டிட்டோம். அது முதல் இதால் தண்ணி வடிஞ்சு அந்த பின்னுக்கு அடிச்சு ஷோகேஸுன்ற அந்த வெள்ளை பலகையை உக்கி போட்டு அதே நீ அதுக்கு செய்யணும்னா அது வேலை செய்யணும்.
வேலை செய்வோம்.
அப்போ அது இதுக்குள்ள துணி இதுக்குள்ள துணியெல்லாம் முடிஞ்சுதല്ലോ. இப்போ துணியெல்லாம் வந்து ஃபுல்லாக போட்டு
முந்தி வந்து நாங்கள் துணி வந்து பலகை வச்சு அடுக்கிறோம் நாங்கள் முந்தி ஒரு காலத்துல.
ஸ்டார்ட்லையோ
பிறகு வந்து தான் இந்த கண்ணாடி ஃபிட்டிங் வந்து செய்திருந்த கடைக்கு அது ஒரு நேரம் செய்திருந்த கடை பயன்படுத்தி சந்திச்சது அந்த நேரம் செய்திருந்தது. இப்போ வந்து நாங்கள் வந்து துணியை எடுக்காம கனகாலம் ஆயிட்டு இப்போ வந்து இவ்வளவு தான் துணிகள் இருக்குது.
இப்போ இனி வந்து துணியெல்லாம் எடுக்கணும். எடுத்து தான் நாங்கள் இப்போ எல்லாம் அது இந்த இதெல்லாம் வந்து துணியல் அடுக்கி வச்சிருந்தா தான் என்ன துணியல் இருந்தால் தான் அந்த வேலியல் வரும்.
கடையை டெவலப் ஆகணும்.
என்ன வேலியல் வரும். அப்போ வேலியல் செய்யக்கூடியதாக இருக்கும். அங்காலயம் இதே மாதிரி தான் அங்காலயம் அங்காலயம் ஒரு
இங்கால ஷர்ட்டு, இங்கால ஜீன்ஸ் துணி.
இஞ்சாலயம் ஒரு ஷோகேஸ் அடிச்சு இஞ்சாலயம் ஜீன்ஸ் துணி தான். அதுக்கு தான் ஷர்ட் துணியல் எதுக்கு அதுவும் ஜீன்ஸ் துணி எல்லாம் வைக்கிறாங்க.
அப்ப அது அதுக்கு இதுக்குள்ள வந்து உண்மைக்குமே இதோட வந்து கடையை நீட்டா வச்சிருக்கோம். என்ன சொல்லுவாங்க, உடனுடன் உடுப்பு அந்த தேவையில்லாததெல்லாம் கொடுத்து விட்டுட்டு இந்த அளவு உறுப்பங்கள்லாம் கூட மிஞ்சி இருக்கிறது. அந்த
தச்ச உடுப்போலும் கிடாக்கு நிறைய ஆக்கள் எடுக்காம வெள்ளை உடுப்போல் அது இதுன்றெல்லாம் நிறைய இருக்குது என்ன.
இந்த இதுகளுக்கெல்லாம் அடுக்கி வைக்கலாம் ஒவ்வொரு இதுகளுமே.
ஓ இதுக்கெல்லாம் வந்து நாங்கள் அந்த கட் பீஸ் துணிகள் எல்லாம் இதில் அடுக்கி வச்சிருந்தாங்களே.
இங்கே வந்து பாருங்க, தைச்ச பாச்சட்டி சோர்ஸ் அது வந்து அடுக்கி வச்சிருந்தேன்.
ஆனால் கடைக்கு வந்து இந்த மொப் பண்ணுற மாதிரி அந்த இது ஒன்று வேணும் கட்டாயமே சொல்லுவாங்க. அந்த டஸ்ட் எல்லாத்தையும் இழுத்து இழுத்து எடுக்கும்.
அப்படி ஒன்று எனக்கு வாங்கிட்டாங்க வீட்டுக்கு.
எங்க வீட்டுக்கும் ம் ம் இந்த கடைக்கு வந்து இந்த டஸ்ட்டால் எனக்கு இப்போ நான் ஒரு கொஞ்ச நாளாக எனக்கு ஒரு வருத்தம் பண்ணுற, நான் வருத்தம் பண்ணால் கூட வெளியால் சொல்ல மாட்டேன், அது கடவுளுக்கு தெரியுமே.
ஆ
என்ன வருத்தம் பண்ணுறது என்ன, இந்த மூச்சு கூட கொஞ்சம் அந்த கஷ்டம் மாதிரியும் அந்த இது மாதிரி என்னென்றாலும் அது அப்படி வந்தேன்னா அங்கே டாக்டரோட போய் கதைக்க சொன்னேன். இந்த தையல் வேலை செய்கிறது மற்ற இந்த டஸ்ட்டுகள் இந்த கொஞ்சம் பெயிண்ட் எல்லாம் உறிஞ்சதானே. அப்போ அது எனக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் அந்த மூச்சு கூட கஷ்டம் மாதிரி அப்படி இப்படி வந்துட்டு. அப்போ பார்க்க போனால் இதுதான். இது கிட்டத்தட்ட நான் ஒரு என்ன பதிமூன்று வருஷம் என்ன பதிமூன்று வருஷமாக இதுக்குள்ளே வேலை செஞ்சு கொண்டு வந்து நாங்கள். இது மாத்திரம் இல்லை, நான் முதலே இருபது வயசுலேருந்து தை பதினெட்டு வயசுலேருந்து தையல் வேலை தான். அப்போ அதையும் செய்து கொண்டு வந்தானே. அப்போ அது வந்து அப்படி ஒரு நிலைமை இருந்து அப்போ அவர் கொஞ்சம் மருந்துகளை தந்து போட்டு கொஞ்சம் சேஃப்டியாக மாசுகள் போட்டு கொண்டு நிற்க சொல்லி சொன்னார். நான் மாசு போட்டு பழகணுமே எனக்கு.
பழகுங்கோ.
அப்படி அப்படியான ஒரு கட்டம் ஒன்று வரையக்கல ஏதாவது மனம் ஏதாவது மனம் வந்தால் மற்ற ஏதாவது சரியான
அதுல குறும்பா ஊத்த டஸ்ட் இருக்கிற இடம் தெரியும் அந்த முக்குக்கு.
சரியான ஏதாவது டஸ்ட் வழக்கில் போனோன்னா எனக்கு அதுக்குள்ள அதுக்குள்ள வந்து நிற்க இல்லாமல் இருக்கும்.
எனக்கு சும்மா இங்க நிக்கல அந்த கடைக்கு.
ஒரு சரியான ஒரு அந்தரமாக இருக்கும். அந்த டஸ்ட் வழக்கில் போனோன்னா சில மனங்கள் வந்து ஒத்து வராது அப்படி இருக்குது.
ஆனா முந்தியெல்லாம் அப்படி இல்லை, இப்பதான். ஆனா இதை வந்து நாங்கள் சரி இந்த மாதிரி எங்களுக்கெல்லாம் அந்த டஸ்ட் இருக்கிற இடங்கள் குறும்பா தெரியும். ஒரு நார்மலா ஒரு இதுக்குள்ள ஒரு வாகனத்துக்கு போயிருந்தா கூட இதுக்கு டஸ்ட் இருக்குன்னு சொல்லலாம்.
ஓ சில வழியில் ஏதாவது அந்த ஏசி வாகனம் அந்த கார் வழக்கில் போய்க்கல அந்த கார் வந்து எல்லாம் ஃபுல்லாக வந்து அந்த சில நேரங்கள்லாம் அவங்க கண்ணாடியை திறந்து ஓடையக்கல ஓடி போட்டு புறா கண்ணாடியை மூடைக்கல அதுக்குள்ளே இருக்கிற டஸ்ட்டு வந்து கிளம்பி அப்படியே வந்து ஒன்று இருக்கும். அதுக்குள்ளே போனோன்னா எனக்கு டப்புன்னா விளங்கிடும் இதுக்குள்ளே டஸ்ட் இருக்குதுண்டு.
எங்களுக்கு தெரியும், எங்க ரெண்டு பேருக்கும் தெரியும். ஆ உடனே தெரியும்.
அப்போ அப்படி ஒரு இது உண்டு.
அப்படி அதால தான் நான் கூடுதலா வந்து இங்க வேற விரும்பல.
ஸோ அப்போ அது கூட நாம் வந்து தீமையாக எடுத்துக்கொள்ள அது நன்மைக்காக சொல்லுவோம். ஒவ்வொரு வயசும் தாண்ட காண்ட காண்ட சி சில விஷயங்களை எங்களுக்கு பாதுகாப்போடு நாங்கள் இருக்கும்படியாக எங்களை கடவுள் நடத்து பற்றி எனக்கு அப்போ இதெல்லாம் எப்படி பேசணுங்க.
அப்ப உங்களை விட நான் தான் பாக்கியவ. ஏத்துருங்க, என்னுடைய சின்ன வயசுலயே என்ன பாதுகாப்பா இதுக்குள்ள வழி நடத்து. நீங்க உங்களோட
அப்போ நான் கடவுளை விசுவாசிக்க விசிக்க விசுவாசிக்க அவரை நம்ப நம்ப நீங்கள் எல்லாம் போசிக்கப்படுறது இப்படித்தான் பாருங்க. வசனம் அப்படித்தான் சொல்லுது, நீ கையிட்டு செய்யும்.
பெரிய டொப் போட்டுருக்கேன்.
ஆ
வந்து எனக்கு ஒரு வேன் வந்து டொப் தந்தது.
இது ஒரு வரைக்கும் கொண்டு வந்த நம்ம அந்த சுவிஸ்லேருந்து ஒரு அம்மா ஒரு ஆள் சேச்சி அம்மா ஒரு ஆள் கொடுத்து விட்டோம்.
நான் இன்றைக்கு போட்டு பார்த்தேன் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு. நான் கொஞ்சம் அடிக்கத்தான் முடியும்.
ஸோ ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ வசனங்கள் எல்லாம் ஒட்டிக்கிறோம். இந்த வசனங்களை பார்த்து நாங்கள் நம்பணும், அதை பேசணும். என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி எங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையை நிறைவாக்குவார். அவருடைய மகிமை அவருடைய காரணியம் பெருசு. அதை தான் நான் சொல்கிறேன். நான் இந்த நேரத்திலே வந்து அவருடைய மகிமை எவ்வளோ பெருசு, அவருடைய காரணியம் எவ்வளோ பெருசு, அதன்படி
இந்த வருஷம் வாக்குத்தத்தத்து மாதிரி தான் எல்லாமே முடியாத காரியம் உண்டு வருத்தம் பெறப்போகுது.
அதன்படி தேவைகள் சந்திக்கப்படும் என்றதை நாங்கள் இருவரும் கைகோத்து சொல்லணும்.
ஆ
அம்மா ஒருமனப்பட்டு ரெண்டு பேர் கடவுள்கிட்ட ஒரு காரியத்தை கேட்டால் நிச்சயமாக செய்வார்.
அதே மாதிரி இந்த வருஷம் வந்து எங்களோட கடையும் வந்து நல்ல ஒரு டெவலப் நல்ல ஒரு இதாக வரப்போகுது. பழையபடி பழையபடி உழைச்ச உழைப்பு இருக்கணும்.
அதே ஓ வேலையால் கொஞ்சம் தாண்டி நாங்கள் பிரயாசப்பட போகணும் கட்டாயம். என்ன சுறுசுறுப்பாக
வீடியோன்றது வந்து ஒரு பின்னேரத்தில் வந்து சில நேரத்தில் நான் பொறுப்படுத்த கூட செய்யலாம். ஆனால் இதுதான் உங்களுடைய தொழில் மெயினாக வந்து தையல். அதை வந்து நீங்கள் ஃபுல் சப்போர்ட்டோட அதை செய்யணும்.
செய்யணும். ம் மற்றது இது வந்து நாங்கள் ஒரு கடை வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அடி நீளம் வரும். இதை ஒரு உலாத்தோட நாங்கள் சுருக்கி எடுத்திருக்கிறோம். எனக்கு இவ்வளோ கடை காணும் ஒரு அமைப்பாக இருக்கணுமெண்டாக்கா இந்த ஷோகேஸ் அடித்து விழாத்தோட நிப்பாட்டி இருக்கிறோம். பின்னுக்கு சின்னதாக ஒரு ரூம் அமைச்சிருக்கோம். சொல்லுங்க அப்போ யாராவது படிகள் வந்து உடுப்பு போட்டு பார்க்கணும்னு சொல்லுவாங்க.
ஆனால் இது வந்து ரெண்டு கடை தானே, பொம்பளை ஆம்பளை ரெண்டு பேர்ட்டையும் அப்போ யார் வந்தாலும் எங்களை வந்து உடுப்பு சாரி போட்டு
உடுப்பு போட்டு பார்க்கணும்னு சொல்லி ரெண்டா கடை நாங்கள் அப்போ உள்ள சொல்லுவேன், உள்ளுக்கு போய் நீங்கள் போட்டு பார்க்கலாமான்னு.
அதுக்காக தான்
அப்போ உள்ளுக்கு போய் போட்டு பார்க்குற இடத்துக்கு அது இங்கே வந்து வடிவா நீங்கள் வந்து துள்ளி குதிச்சு போட்டு பார்க்கலாம்.
இது பெரிய இடம்.
படியல் இப்போ படியல் இப்போ இப்போ படியல் வந்து ஜீன்ஸை போடுறதுக்கு இருந்தோன்னா போடணும். கதிரை காலை கால் சொப்பிங் பேக் அப்படி இப்படி எல்லாம் வந்து இதண்டி கஷ்டம்
ஆனா இந்த இடம் வந்து எனக்கு இங்க இடம் எனக்கு தான். இது எனக்கு ஒரு இங்க ஓ ஏன்னு சொன்ன இல்ல வீட்டு நித்திரோட பாருங்க மக்களே அந்த கதையை.
அந்த இடம். ஏன் நித்ரோ ஓ
இது வந்து நான் வார நேரம் லிதியா கூட்டி கொண்டு சொல்லி நீட்டா இருந்தா இனி வந்து கடை நீட்டா இருந்தாலும் ஒதுக்கி வச்சிருக்கணும். ஏன்னா இப்போ கூடுதலா வந்து இனி வார வெளிநாட்டுக்கார சாரி ப்ளவுஸ் கூட வருதுன்னா நான் வந்து ஹெல்ப் பண்ணுவேன் தானே.
ஓ மோ
அப்ப லிதியா குட்டியை வந்து நாங்கள் சேஃப்டியா வச்சிருக்கக்கூடிய மாதிரி இடம் நீங்க அமைக்கணும் கட்டாயம். என்ன வாரண்டா
ஓ இது வந்து அடுத்த கடை. இதுவும் ஒரு நேரம் நாங்கள் இந்த கடையும் பாவிச்சு நாங்கள். ஆனால் இப்போ வந்து விட்டுட்டோம். வேலியல் கொஞ்சம் இந்த கொரோனாக்கு பிறகு வேலியல் கொஞ்சம் குறைவான பட்சத்தில் இந்த கடை ஆக்களம் அப்படி இல்லைன்னு ஒன்றும் விட்டாச்சு. இப்போ இந்த கடையை மாத்திரம் பாவிக்க நாங்கள்.
இந்த கடை
இதை படியோ க்ளோஸ் பண்ணி அடைக்கணும். இதில் இருந்து ஒரு டஸ்ட்டும் பெறாதபடி. ம்
நல்ல பெரிய கடை நீட்டா
இது ஓகே, நல்லா நீட்டாக இருக்குது. அப்போ இதுவும் இது இந்த துறப்பை காணையில் எங்கள் நிதியான எடுத்து போட்டு துறப்பேன். நிதியான அந்த துறப்படுக்கிற பழக்கம் இருக்குது. அதை பூட்டி விட்டால் தான் சரி. அது துறப்ப காணையில் ரெண்டு துறப்பு வந்து.
அன்னைக்கு செல்லர் ஒரு மொட்டை வைக்கல வீட்டை விட துறப்படுத்து கொண்டு ஒடிச்சு போட்டா ஒடிச்சு போட்டா எடுக்க இல்லையாண்டே சொல்லி போட்டா. நானும் அதை நம்பி சொல்லிட்டேன். பார்த்தா அவ செருப்பு போடுற அந்த இதுக்கு ஒடிச்சு வச்சிருக்கேன்.
ஸோ அப்போ உடுப்பு தைக்க தந்த ஆளுக்கு நான் சொன்னேன், வெள்ளிக்கிழமை நான் கடை திறந்துடுவேன், நீங்கள் வெள்ளிக்கிழமை வாங்குவோன்னு சொல்லி பார்த்தால் வாக்கு பிழைக்க போகுது. என்றால் அவங்க வந்து இன்றைக்கு வேலைக்கு வரையில்லை என்ன. ஸோ அப்போ ஒரு நாள் டிலே ஆக டிலே ஆக நமக்கு வேலை, எனக்கு எனக்கு வேலை உழைப்பு, வேலை செய்கிற ஆட்கள் என்ன, அப்போ அதெல்லாம் வந்து இருக்குது.
நாங்கள் எல்லாம் வந்து கஷ்டம் தானே.
எல்லாம் பாடு என்ன செய்கிறது. சரி பார்ப்போம். மச்சம் வேறு என்ன
வேறு என்ன நாங்கள் அதான் இப்போ கூடுதலாக வந்து நாங்கள் இப்போ ரெண்டு மூணு நாளாக வந்து சொல்கிறோம் தானே.
எல்லாம் வந்து மேலே சில எங்களோட வாழ்க்கையில் சில ஒரு தாழ்வான நிலைமையில் ஒரு இப்படி அது மறுவா இருந்தால் அது ஒரு அடுத்த பட்டம் உயர்வு தான். இப்போ நான் ஒன்று யோசிச்சேனா என்றால், இப்போ கிட்டத்தட்ட இந்த நாற்பத்தஞ்சு நாள் இந்த கிருஷ்ணா அந்த ஜெயிலுக்கு போன நாட்களில் இந்த கடையில் ஒழுங்காக துறக்கவே இல்லை, கடை பூட்டி இருக்கும், அப்படி இப்படி அந்த மன நிலைமை அப்படி போட்டுது.
பின்ன
ஆனால் அதுவும் பார்க்க போனால் ஒரு நன்மைக்காக இன்றைக்கு எல்லாம் பெயிண்ட் எல்லாம் அடித்து நாங்கள் கடையை டெவலப் பண்ணி ஏன்னா மாற்றுறதுக்கு கடவுள் ஒரு மாற்றத்தை செய்கிறாருன்றதை நாங்கள் நம்புவோம்.
ம்
ஏன்னா நம்பி இன்னும் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி வேலையெல்லாம் செய்வோம். கடவுள் ஆசீர்வதிப்பார் அண்டு நாங்கள் சொல்லிக்கொண்டு நாங்கள் முடிவு முடிவு செய்ய போகிறோமே இன்றைய நாள்.
கட்டாயம் தேவை சந்திக்கப்படும். அதான் நாங்கள் வந்து இன்றைக்கு வந்து இதை க முடிச்சுட்டு தான் காட்ட இருந்த நாங்கள். ஆனால் இப்போ காட்ட வேண்டிய சூழ்நிலைன்னு சொன்னால் நாங்கள் வந்து ரெண்டு நாளாக வந்து வீடியோவில் இப்படி கடை வேலை செய்கிறோம் செய்கிறோம்னு சொன்னாங்களா. அப்போ சில பேர் வந்து நம்பவும் மாட்டோம்.
மற்ற இல்லை, நேற்று கூட நான் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தேன், நான் இப்படி நான் நீங்கள் வெள்ளிக்கிழமை வாங்கொண்டு கடை திறந்துருக்குமெண்டு பார்த்தா இப்படி ஆயிட்டுது.
ஆ அதான் எப்படியும் வந்து நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு வந்து இப்போ மிச்ச வேலையில் செய்வீங்க. சனிக்கிழமை வந்து இவையெல்லாம் கழுவி கடையெல்லாம் கழுவி கழுவி எல்லாம் க்ளீன் பண்ணணும். இப்படின்னு திங்கள்ல இருந்து தான் எங்களோட கடை ஸ்டார்ட் ஆகும்.
ஓ அதுதான். அப்போ நாம் வேலை செய்கிற ஆக்களோட என்ன செய்கிறோம்? முரண்பட முரண்பட முடியாம கிடக்கு. என்ன இப்போ என்ன முரண்பட முரண்பட முடியாம கிடக்கு.
திங்கள்ல இருந்து ஸ்டார்ட் ஆகணும்.
எனக்கு என்ன செய்கிற கொடுத்தாச்சு மெல்லமாக செய்யத்தான் வேணும். நான் அவங்களும் அதை புரிஞ்சு கொண்டு செய்தால் சரி.
அதான் ஆனால் அவையும் யோசிக்கணும் வந்து என்னன்னு சொன்னால் இது செய்கிற தொழில் அந்த கடை வேலையை நான் இப்போ முடிச்சு கொடுக்கணும் வந்து அது முடியலன்னு செய்யலை.
அதுதான்
அது அப்போ இன்றைக்கி இப்படி அணியாமல் போயிட்டு நாளைக்கு தான் அப்படி வந்து நீங்கள் செய்வீங்க.
சரி.
அப்போ சனிக்கிழமை நீங்கள் வரணும் கடைக்கு.
சனிக்கிழமை நாளைக்கோ இல்லை நாளைக்கு அவங்க வந்து வேலை செய்வாங்கன்னா நான் ஒரு பக்கத்தால் இப்போ இன்றைக்கு கூட அப்படித்தான் நான் யோசிச்சு கொண்டு இருந்தேன்.
பெரும் வேலை சனிக்கிழமை வந்து என்ன
இன்றைக்கு அவங்க வந்து வேலையை செய்ய ஒரு பக்கத்தால் நாங்கள் எல்லாம் இதெல்லாம் டஸ்ட் எல்லாம் ஒரு கழுத்து தண்டி கழுவி கழுவி ஓ கழுவி கழுவி துப்புராக்கி செய்வோன்னு பார்த்தோன்னா நம்ம இது செய்யாமல் ஒன்றுமே செய்ய முடியாது.
கழுவணும் கடை எல்லாம் பெயிண்ட் அடிச்சு முடிய தான் கழுவலாம்.
ஸோ உடுப்பு தைக்க தந்தாக்களும் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய எல்லாமே இருக்குது. நான் நேற்றுலாம் கால் பண்ணி காய்ச்சிருந்தனியல் அப்படி திங்கக்கிழமை சரியாக வருமென்னு நம்ம வேலைக்கு ஒரு வேறு ஒரு படியன் கேட்டிருந்தது. அதுவும் வந்து நீங்களும் திங்கக்கிழமை வாங்க முடிய பார்க்குற ஒரு உறவு தான் வந்திருந்த பழகிறாக்கு. இப்போ வேலை இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து திங்கக்கிழமைங்களோட வந்து இணைஞ்சு கொள்ளுங்கோ அப்படின்னு சொல்லிக்கொண்டு நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோமே.
ஓகே,
ஸோ இதுக்குரிய கருத்துக்களை மறக்காமல் கொமெண்டில் சொல்லுங்கோ. பாய்.
இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.